உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
கடந்த பதினான்காம் தேதி Pulwamaவில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலில் நாற்பத்தி நான்கு C R P F வீரர்கள் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் இந்தியாவையே மிகப்பெரிய சோகத்துக்குள்ளாக்கியது. உயிரிழந்த வீரர்களுடைய குடும்பத்தினருக்கு அந்தந்த மாநில அரசுகள் மற்றும் மக்கள் தங்களால் முடிந்த நிதியுதவிகளை வழங்கி வருகின்றனர். இதேபோல தமிழகத்தில் உயிரிழந்த இரண்டு வீரர்களுடைய குடும்பத்தினருக்கு தலா இருபது லட்சம் வழங்கப்படும் என்று தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். இதேபோல அரசு மட்டுமில்லாது பல்வேறு தொண்டு நிறுவனங்களும் மக்களும் தங்களால் முடிந்த நிதியுதவிகளை வழங்கி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக தற்போது உயிரிழந்த C R P F வீரர்களின் குடும்பத்தினருக்கு ஈஷா அறக்கட்டளை சார்பாக ரூபாய் ஐம்பது லட்சம் நிதியுதவி வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்திய இராணுவத்தின் பல்வேறு படையில் உள்ள இராணுவ வீரர்களுக்கு ஈஷா மைய நிறுவனர் ஜக்கி வாசுதேவால் சிறப்பு பயிற்சி வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஜக்கி வாசுதேவ் அவர்கள் கூறியதாவது: நம் நாட்டின் அனைத்து செயல்கள் மற்றும் சாதனை அனைத்திற்கும் தைரியமிக்க நம் இராணுவ வீரர்களின் தியாகம் மற்றும் சேவையே அடித்தளம் என்று தெரிவித்துள்ளார். இதேபோல உத்தரப்பிரதேசத்தில் தனியார் பள்ளி தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வருபவர் கிரண் Pulwama தாக்குதலில் உயிரிழந்த C R P F வீரர்களின் குடும்பத்தினருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்து அதற்காக தன்னுடைய தங்க வளையல்களை விற்று அதன் மூலம் கிடைத்த ஒன்றரை லட்சம் ரூபாயை பிரதமர் நிவாரண நிதி கணக்கில் செலுத்தியுள்ளார். இவரது இந்த செயல் தற்போது பல்வேறு தரப்பினர்களாலும் பாராட்டப்பட்டு வருகிறது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.